ஹாய் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Kousee Cookingலேருந்து உங்கள் கௌசி தான் பேசுகிறேன். நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, அடுப்பு பக்கமே போகாமல் சிம்பிளாக 5 நிமிஷத்துலேயே செய்கிற மாதிரி ஒரு மில்க் ஸ்வீட் செய்கிறேன். இதுக்கு மில்க் பவுடர் பேக்கெட் பாருங்கள், 10 ரூபாய் பேக்கெட் 2 வாங்கியிருக்கேன். டெசிகேட்டட் கோகோனட் நீங்கள் எடுத்துக்கோங்க, எனக்கு கிடைக்கல, கோகோனட் மில்க் பவுடர் வாங்கியிருக்கேன். மில்க் மெய்டு இதுக்கு கொஞ்சமாக தேவை, ரொம்பலாம் தேவைப்படாது. சுகர் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துகிட்டு பிளேட்டில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் ட்ரையாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம மில்க் பவுடர் பேக்கெட்டை வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். பாருங்கள், நான் 2 பேக்கெட் தான் போட்டிருக்கேன். கடைசியில் பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ மில்க் ஸ்வீட் வருதுன்ட்டு. உங்களுக்கு நிறைய வேணும்னா உங்களுக்கு எத்தனை மில்க் பவுடர் வேணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம மில்க் மெய்டு சேர்த்துறதால சுகர் ஆட் பண்ண தேவையில்லை. எனக்கு வந்து கொஞ்சமாக கிறிஸ்டலாக வரும் சுகரு, அதனால் வந்து நான் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், 2 மில்க் பவுடர் பேக்கெட்டு. இதுக்கு தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது, நம்ம மில்க் மெய்டில் தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், நான் வந்து கோகோனட் மில்க் பவுடர் எடுத்திருக்கேன். டெசிகேட்டட் கோகோனட் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க, இல்லை இது கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுலேயும் நல்லாயிருக்கும், அதுலேயும் நல்லாயிருக்கும். கோகோனட் பவுடரில் 3/4 பங்கு நான் போட்டுக்கிறேன். ஒரு 1/4 பங்கு வந்து நம்ம கடைசியாக வந்து நம்ம அந்த பால்ஸ் வந்து ரோல் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக மீத்தி வைக்கிறேன். பாருங்கள், நான் கொஞ்சமாக மீத்தி வச்சுருக்கேன். இது கடைசியாக வந்து நம்ம பால்ஸில் போட்டு எடுக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை வந்து மில்க் பவுடர் மில்க் மெய்டில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப மில்க் மெய்டெல்லாம் யூஸ் ஆகாது. பாருங்கள், கொஞ்சமாக தான், ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தான் யூஸ் ஆகும் மில்க் மெய்டு. சப்போஸ் உங்கள்கிட்ட மில்க் மெய்டு இல்லைன்னா மில்கை கொஞ்சம் திக்காக கொஞ்சமாக காய்ச்சிட்டு ஆற வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து சுகர் தேவைப்படாது, ஏன்னா மில்க் மெய்ட்லேயே சுகர் இருக்குது. நான் வந்து கொஞ்சமாக கிறிஸ்டல் சுகர் போடுறேன். அது நம்ம சாப்பிடும் போது அது வாயில் வரும் சுகர் தனியாக, அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அப்படியே நீங்கள் கலந்து விட்டுக்கலாம். நான் சுகர் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு தான் போட்டிருக்கேன். பாருங்கள், இது அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி பால் எதுவுமே கலக்க வேணாம். உங்கள்கிட்ட மில்க் மேட் இல்லாதப்போ மட்டும் பால் கொஞ்சம் திக்காக பண்ணிவிட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது வந்து நம்ம மைதா மாவு டவ் கலப்போம் இல்லையா, அந்த ஸ்டேஜ்க்கு நம்ம நல்லா கலந்துடணும் இந்த மில்க் மேட்லேயே. பத்தலைன்னா இன்னும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். டோட்டலாகவே ஒரு 4 ஸ்பூன் போட்டால் போதும். நான் சின்ன டப்பா தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், மீதி இருக்குது. அப்படியே ஒரு 1/4 பங்கு அளவுக்கு தான் நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதுலேயே உங்களுக்கு வந்து நிறைய மில்க் பேடா மாதிரி வரும். பாருங்கள், நான் கலந்து லாஸ்ட்டாக காமிக்கிறேன் எவ்வளோ வரும் பாருங்கள்.
சப்பாத்திக்கு மாவு பிசைவோம் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா டைட்டாக கலந்துக்கோங்க. பாருங்கள், கையில் கொஞ்சமாக ஒட்டுச்சுன்னா பட்டர் இல்லைன்னா நெய் ஆட் பண்ணிக்கோங்க, கையில் ஒட்டாமல் வரும். பாருங்கள், ஒரே ஒரு ஸ்பூன் நெய் தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பட்டர் இருந்தாலும் கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிவிடுங்க, கையில் ஒட்டாமல். இது நம்ம கலக்கிறதால கொஞ்சம் ஷைனிங்காகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. அவ்வளோதான் இதுக்கு தேவையானது. இதை நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு விருப்பமான வடிவத்தில் நம்ம செஞ்சுக்கலாம். பாருங்கள், கையில் ஒட்டலை பாருங்கள். இப்போது இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ரவுண்ட் பண்ணும்போது கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து 1 hour வச்சு செட் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக நல்லா ஹார்டாக வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டேன் பாருங்கள். இப்போ நீங்கள் மோல்டு இருந்தாலும் சரி, இல்லை கையிலேயே உங்களுக்கு பிடிச்சமான டிசைன் வச்சு நடுவில் ஏதாவது சுகர் பால்ஸ் வச்சாலும் சரி, நீங்கள் எப்படி வேணாலும் இதை ஷேப் பண்ணிக்கலாம். இது நம்ம ஒயிட் சாக்லேட் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த டேஸ்ட்டில் இருக்கும், மில்க் சாக்லேட் டேஸ்ட்டில். பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் தான் ஆச்சு டோட்டலாக இதை நான் மிக்ஸ் பண்ணுறதுக்கு. இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் பண்ணிக்கிறேன். ரவுண்ட் ஷேப் பண்ணிவிட்டு நம்ம கோகோனட் மில்க் பவுடர் எடுத்தோம் இல்லையா, மீத்தி வச்சுருந்தோம் இல்லையா, அதை நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஷேப் பண்ணிவிட்டு இதில் புரட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். பாருங்கள், நடுவில் வந்து நான் கொஞ்சமாக ஹோல் மாதிரி போட்டு கடைங்களில் சின்ன சின்ன சுகர் பீட்ஸ் கிடைக்கிது, அது நான் வச்சுருக்கேன். அது நடுவில் நான் வச்சுக்கிறேன். உங்களுக்கு அது இல்லைன்னா நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட பொடியாக கட் பண்ணி மேலே வந்து கொஞ்சம் நடுவில் ஓட்டை மாதிரி பண்ணி அழுத்தி விட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அப்படியே ஒட்டிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நான் எல்லாமே பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், நான் 2 பேக்கெட் பாலும் ஒரு packet desiccated coconut milk powder தான் போட்டேன். பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்கள் பர்த்டே பார்ட்டி உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து வீட்டிலே இந்த மாதிரி 5 மினிட்ஸில் இந்த ஸ்வீட் செஞ்சு நீங்கள் கொடுங்க, அவங்களும் ரொம்ப பிடிச்சி சாப்பிடுவாங்க. பாருங்கள், சுகர் பீட்ஸ் வச்சுருக்கேன். இது பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக இதுவாக இருக்கும், கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும். இதை நம்ம கோகோனட் பவுடரில் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா ஒட்டாது. பாருங்கள், இப்போது நடுவில் வந்து நான் சுகர் பீட்ஸ் கொஞ்சமாக வச்சுக்கிறேன். உங்களுக்கு நிறைய வேணுன்னா கூட வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் இதை டெக்கரேட் பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்ச நேரம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் 1 hour set பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நல்லாவே ஹார்டாகிடும்.
இது ரொம்ப சிம்பிள் ஸ்வீட்டு, ஆனால் டேஸ்ட்டும் அப்படி இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி எல்லாமே செஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கையிலேயே ஃப்ளவர் டிசைன் பண்ணலாம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான டிசைன் வந்து இதில் நீங்கள் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சிம்பிளாக ரவுண்டாக தான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் ரொம்ப ரொம்ப கம்மியான செலவில் ஒரு நல்ல குவாலிட்டியான ஸ்வீட் செய்யணுன்னா பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் பர்த்டேக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், 1 ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப ஹார்டாக நல்லாயிருக்கும். கடித்து சாப்பிட்ற மாதிரி. நம்ம சுகர் போட்டிருக்கோம் இல்லையா, அது வந்து நல்லா வாயில் வந்து ஒரு மாதிரி நம்ம மென்று சாப்பிட்றதுக்கு இந்த ஸ்வீட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. என் சமையல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர்.